வீடு கயிறதில்ல,
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோன்னா, இங்கே பாருங்க, எங்கள் ஊர் ஆலமரம் சூப்பராக இருக்கா?
வீடு கயிறதில்ல, குளிக்கிறதில்ல, ஒன்னாட்டமாயா.
சின்ன பிள்ளையில வந்தது, ஃபஸ்ட் டைம் வரோம்.
நான் நான் வந்து உடனே வந்துடுவேன். நான்
ஏரி இது வந்துட்டு, ஏரியிலலாம் அவ்வளோ தண்ணி இல்லை. இது பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்க, கொஞ்சம் தான் தண்ணி இருக்குது.
அதான் அதான் வேப்பூர் போயிட்டு உடனே வந்துடுவேன் நான்.
செம்ம வெயிலுங்க. குட்டியாக இருக்கக்குள்ள இங்கே வந்து விளையாடுவோம்.
அதான் எல்லா பையும் மடிச்சு வச்சுனேன், நான் ஒரு பை மட்டும் நல்லா இருக்கட்டும்.
எங்கள் அப்பாவுக்கு தெரியாமல் வந்து ஏரியில் குளிப்போம். எங்கள் அப்பா அங்கே வர்றதை பார்த்தா விழுந்தடிச்சு ஓடிடுவோம் பார்த்துக்கோங்க.
அப்போனா உக்காந்து அப்போனா வியாபாரம் போதா?
அந்த அளவுக்கு பயப்படுவோம். ஏன்னா எனக்கு நீச்சல்லாம் தெரியாது, எங்கே விழுந்துருவோனோன்ற பயத்தில் எங்கள் அப்பா விட மாட்டாங்க. எங்கள் ஊர் ஆலமரம் பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குல்ல? இங்கே பாருங்க,
ஓடுதா? ஏன் ஏன் நூற்றி அறுபது ரூபா பூண்டு இல்லை அங்கே எங்க?
இந்த விழுது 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 விழுது. கோவமா உள்ளார்,
நடிக்காத.
நடிக்கலாம் இல்லை. பார்த்தீங்களா, ஸ்வீட் பால். பேங்குக்கு வந்திருக்கோம். மேடம் லோன் எடுத்து எனக்கு தராங்க, அதனால பேங்க்குக்கு வந்திருக்கோம். இருங்க பார்க்கலாம்.
போறாங்களா டிக்கடி?
நல்லா இல்ல? இப்பதான் வந்து உட்காந்துருக்காங்க போல இருக்கு.
அவங்களாம் எப்பயோ வந்துட்டாங்க.
Start.
Interview பண்ணலாமா? சரி.
This is my chair.
அம்மா என்ன
அஞ்சு ரூபா பரவாயில்லையே. அதான் நல்லா
நான்
சின்னதாக இருக்குது
ஓட்டம்.
எனக்கு எப்பயுமே இந்த சமோசா தான் பிடிக்கும். ஆனால் எண்ணெயாக இருக்குது,
அஞ்சு ரூபா
அம்மா, இது நல்லா இருக்குமா?
சாப்பிடவே பயமா
பரவாயில்ல.
சாப்பிட்டு பாரும்மா. நீ புடிமா, ஒன்றாவாதும்மா, புடிமா.
எனக்கெல்லாம் மயக்கம் வந்துடும். வெயிலில் மயக்கம் வந்துருங்கண்ணா. அது பச்சையே சுட்டா நான் முறைச்சிக்கிட்டு வந்துட்டேன்.
மயக்கெல்லாம் வராது. இந்தா.
கடிச்சது.
வீடியோ. நீ என்ன வேணா பண்ணு, என்ன வேணா வீடியோ எடு, நான் அமுக்கு வந்தான் அப்படின்ட்டு வச்சு போண்டா வச்சு அழுத்திட்டு இருக்காங்க.
இது வடை போண்டா.
சமோசான்னா பெரம்பலூர் தாங்க பெஸ்ட்டு. அங்கே இறங்குனதும் பஸ் ஸ்டாண்டில் சும்மா சுட சுட விடுவாங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும், நிஜமாக நல்லாயிருக்கும்.
ம்.
ஏய் நல்லா இருக்கும், நீ வேணா வாங்கி, நீ வா இப்போ வா, நான் வாங்கி தரேன்.
ம்.
எப்படி நல்லா சாப்பிட்ற பாருங்க. என்னென்ன வாங்கின?
மெதுவடை, போண்டா,
இங்கே பாருங்க, ஒரு போண்டா இன்னொரு போண்டாவை அமுக்குது. சாப்பிடவே இல்லை.
போண்டா.
பேங்க்குக்கு வந்தோமா, சாப்பிடல. நாங்களாம் சாப்பிட்டு தான் வந்தோம். நாங்களாம் இன்னைக்கு அமாவாசை விரதம் இல்லை, அப்பாவுக்கு சாமி கும்பிட்டு தான் வந்தோம் நானும் அம்மாவும். எங்கள் அம்மா எங்கள் அம்மா எனக்கு
நல்லா வேண்டி வேண்டி கும்பிட்டாங்க அப்பனுக்காக. மயக்கம் வந்துருச்சு.
காசுலாம் கையில் இருக்குமா மாமா? இந்தாம்மா புடிமா, உடம்பு சரியில்லை நான் அழைச்சிட்டு போய் காமிக்கிறேன்.
வெயில் வெயில். ஆஹா.
சங்கீதா காமிக்கலன்னா நான் காமிக்கிறேன்.
ஆம்பளை பிள்ளை இல்லை ஆம்பளை பிள்ளை இல்லைன்னு எங்கள் அம்மா கவலைப்படுறாங்க.
புடிமா.
நாங்கள் பொம்பளை பிள்ளை இருக்கோம், ரெண்டு பிள்ளைங்க இருக்கோம், பார்த்துக்க மாட்டோம்.
ம்
எங்கள் அம்மா எப்போ பார்த்தாலுமே இப்படி தான் இருக்காங்க.
நான் சிங்கம்.
எங்கள் அம்மா முகத்தில் நாங்கள் எப்போ சந்தோஷத்தை பார்ப்போமோ எங்களுக்கு அப்போ தான் நிம்மதியே.
நாங்கள் வீடு கட்டினாதான்.
ஆமாம், நாங்கள் இந்த மாதிரி ஒரு வீடு கட்டணுங்க. ஒரு நாங்கள் இப்போ ஒரு வீடு கட்டுற இடத்துல தான் இருக்கோம். நிழல் இல்லை, அதனால இங்கே உட்காந்து சரி சத்தியா சாப்பிடாமே வந்துட்டா வீட்டுக்கு. பேங்க்குக்கு பேங்க்கு ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணுறாங்களோ இல்லையோ, எட்டு இருபத்தஞ்சுக்கெலாம் வந்து பேங்க்கில் உட்காந்துட்டு வா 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 வான்னு கால் பண்ணி டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கான். இந்த போண்டாவை அமுக்கிறதுக்கு சாப்பிடாமலே வந்திருக்கா.
ஒரு வழியாக ஸ்டாண்டில் வண்டி போட்டு வரேன்னு சொல்லிவிட்டு அவங்கள பஸ் ஏற அனுப்பிட்டாங்க. அந்த சிங்கிள் கேப்பில் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு வந்துட்டேன் தெரியாமல். அவ்வளோதான். அவங்க ஃபஸ்ட்டு பஸ் ஏறி வந்துட்டு இருந்தாங்க. நான் ஸ்டாண்டில் வண்டி போட்டுட்டு அதுக்கப்புறமா நானும் அவங்க கூட பிக்கப் ஆகிட்டேன். வரக்குள்ளேயே அம்மாவும் அக்காவும் ஜூஸ் வாங்கிட்டு வந்தாங்க. நான் வெயிலில் போகிறேன் பாவம் அப்படின்னு சொல்லிட்டு ஜூஸ் வாங்கிட்டு வந்தாங்க. இந்த மாதிரி நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா பஸ்ஸில் ட்ராவல் பண்ணி எவ்வளோ நாளாச்சு. நான் ஏதோ பண்ணுறேன்னு பார்க்குறேன். ரெண்டு பேரும் வாத்தாட்டம் நடக்கிறாங்க பாருங்க. எனக்கு சிரிப்பு தாங்கலை வீடியோ எடுத்துகிட்டு வரக்குள்ள. சமைக்கிறதுக்காக மஷ்ரூம் வாங்க போகிறாங்க அக்கா. அக்கா எப்போவுமே இந்த மார்க்கெட் தான் போவாங்க. வாங்கிட்டா அஞ்சு பாக்ஸ் வாங்கிட்டா போல இருக்குது. மிளகா பாருங்கள், நல்லா ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருக்குல்ல. நல்லா பஜ்ஜி போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க அக்கா சமைக்கிறத பார்க்கலாம். சூப்பராக செய்வாள். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவளோட சமையல் எப்போவுமே. எனக்கும் எங்கள் அப்பாவுக்கும் ரொம்ப பிடிக்கும்.
உனக்கு சிக்கனுக்கு பதிலாக காளான் பிரியாணி இன்னைக்கு உனக்கு.
இன்னைக்கு நான் சிக்கன் பிரியாணி கேட்டால் அது காளான் பிரியாணி செஞ்சுட்டு காளான் வாங்கிட்டு வந்து இதான் பிரியாணியா.
வாயா வீட்டுக்கு சாப்பிட்டு வரலாம்.
வர போங்க, என் மக வரணும். ஒரடியா வீட்டுக்கு வந்தாச்சுங்க. அக்கா வீட்டுக்கு வந்திருக்கோம். என்ன எப்போ பார்த்தாலும் அக்கா வீடு அக்கா வீடுன்னாதீங்க. எனக்கு இருக்கிறது அக்கா மட்டும்தான், அண்ணா இல்லை தம்பி இல்லை யாரும் கிடையாது. ஆ
ஹாய் காய்ஸ், எங்கள் அம்மா வந்து இந்த லோனுக்காக ஒரு வாரமாக கஷ்டப்பட்டாங்க. ஆனால் இந்த காசு வர்றதுக்கு இம்மா கஷ்டப்பட்டாங்க, ஒன்றுமே பிரயோஜனம் இல்லை. எங்கள் அம்மா இந்த கடத்துக்காக எப்படி கஷ்டப்படுறாங்கன்னு பாருங்கள். இந்த காசு எங்கள் அம்மாட்டே போய் கொடுக்க போகிறேன்.
நாங்கள் மஷ்ரூம் பிரியாணி செய்ய போகிறோம். ஏய் சாய் மஞ்சத்தூள். ஏய் அம்மா போன சார்ஜ் இல்லை, சார்ஜ் உன் ஃபோனில் நார்மல் கேமரா இருக்காதான் வீடியோ அப்லோட் பண்ண முடியும். இருக்கு. இது பார்த்தீங்கன்னா காளான் காளான் மஞ்சத்தூள் உப்பு போட்டிருக்காங்க. எப்படி ஸ்ட்ரைட்டா? ஆ கட் பண்ணலாம்.
கத்தி ஷார்ப்பாக இருந்துக்கிட்டு.
ஒரு வழியாக வீட்டுக்கு வந்தாச்சுங்க. வந்துட்டு இங்க பாருங்க, மூஞ்சி கழுவிட்டும் வேர்த்து ஊற்றுது. அக்கா சமைக்கிறாங்க, வந்து வேலை வச்சுட்டேன். என்ன எப்போ பார்த்தாலும் அக்கா தான் சமைக்கிறாங்க, நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு கேட்காதீங்க. சத்தியமாக எனக்கு சமைக்க தெரியாது. இங்கே பாபா பார்க்குறா டக்குன்னு. தக்காளி கட் பண்ணுறாங்க. மஷ்ரூம் பிரியாணி எப்படி எடுக்கணும்? கத்தி சரியாக கட் பண்ணல.
ம் ம்
இது அம்மா ஒரு கத்தி வாங்கி வாங்கிட்டு வந்தாங்க.
வேலை செய்கிற என் அக்காவுக்கு வேர்க்கல. இங்கே பாருங்களேன் எனக்கு எவ்வளோ வேர்க்குதுன்னு.
ம்
அடுத்து ஆனியன் கட் பண்ணுறாங்க. இது என்ன ரெண்டாக கட் பண்ணிக்கணுமா?
பெருசாக இருக்கிறத ரெண்டாக கட் பண்ணிவிட்டு சின்னதாக இருக்கிறதெல்லாம் அப்படியே போட்டுக்கலாம்.
ஆ சத்தமே கேட்கல.
பெருசாக இருக்கிறத ரெண்டாக கட் பண்ணிக்கிறது, சின்னதாக இருக்கிறத அப்படியே போட்டுக்கலாம் நைஸாக.
ஆ என்ன கீ சாப்பிட்ற?
போட்டுட்டு
கால்ஃப்ளவர்
எண்ணெய்,
நல்லாவே இல்லை உன் மூஞ்சியே,
நெய், கிருஷ்ணா நெய்,
உன் மூஞ்சே தெரியல ஒன்றும். இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க தான் சமைக்கிறாங்க. ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க
என்ன அதுக்கு அது?
நெய், எண்ணெய், நெய்,
கொஞ்சம் இதெல்லாம் ஒரு குழப்பம் வச்சுருக்காங்க.
பச்சை மிளகா போட்டு வேர்த்து ஊத்துதுங்க. நான் தான் டார்ச்சர் பண்ணி அக்காவை சமைக்க வைக்கிறேன். ஆனால் செம்ம வெயிலுங்க. இவங்க வீடாவது பரவாயில்ல, எங்கள் வீடு வந்து ரொம்ப ஹீட்டாக இருக்கும். எரியும், உடம்பெல்லாம் எரியுது அப்படியே. ஆனால் வெளியில் மரம் இருக்கிறதுனால வெளியில் ஓகே தான், வீட்டு உள்ளெல்லாம் இருக்கவே முடியாது. காலையில் சமைச்சிட்டு வெளியில் வந்தோம்னா அவ்வளோதான், அதுக்கப்புறம் திரும்ப போகவே முடியாது. பாருங்க வேர்த்து ஊத்துது. கிண்டுக்கோ. அடுத்து தக்காளி போட்டாச்சு. எண்ணெய் ஊற்றி நெய் ஊற்றி அது என்ன போட்டு ஆ
பூ, பட்டை கிராம்பு போட்டு தக்காளி, பச்சை மிளகா, இது வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி, புதினா
இந்த வீடியோவை பார்த்து தான் நான் சமைக்க போகிறேன்.
சமைச்சு சாப்பிடு.
மஷ்ரூம் போட்டாச்சுங்க.
மசாலா எல்லாம் போட்டதுமே தயிர் ஒரு பாக்கெட் போட்டுக்கிட்டியா?
ம், ரெண்டு பாக்கெட் போட்டுக்கணும்.
ஓகே ஓகே, ரெண்டு பாக்கெட்டா? நல்லா இருக்குமா?
சூப்பர்.
அக்காவில் நின்று அங்கே மேலே சமைக்க முடியலன்ட்டு கீழே வச்சுக்கிட்டாங்க. ஏய், தயிர் ஊற்றுனதுக்கப்புறம் கலர்ஃபுல்லாக இருக்குல்ல?
சூப்பராக இருக்கும். லெமன்
என்னதுக்கா போடுறோம்? என்னமோ புளி தண்ணி கரைச்சி ஊற்றுற மாதிரி நீ மட்டும் ஊற்றுற.
அது வெற இருக்கும் சேலை, அது புழிஞ்சு விட்டு ஊற்றி விட்டு அவ்வளோ.
ஆ ம் மியா, என்ன மியா முத்தா குடுமியா?
கரம் மசாலா கொஞ்சம் போட்டுக்கலாம்.
யார்? ம் பிரியாணி எப்போ வரும்னு பக்கத்துலேயே வந்து வெயிட் பண்ணுறா. இங்கே பாருங்களா, ஓடிட்டான். எப்போ போடுவீங்கன்ட்டு. ஏன்னா அக்கா சூப்பராக செய்வாங்க. சத்யா, சாப்பாடு ரெடி ஆயிடுச்சா?
சூப்பர்
வா, ரெடி பண்ணிட்டியா?
ரெடி. செம டேஸ்டாக இருக்கு.
ஆ, அதை நான் சாப்பிட்டு பார்த்து தான் சொல்லுவேன்.
செம சூப்பராக இருக்கு. சாப்பிட்டு பாரு.
வாங்க சீக்கிரம், பசிக்குது. இங்கே பாருங்க, பசிக்குதுல்ல. மணி என்னாச்சு? மணி மூ ரெண்டரை ஆக போகுது. இருந்தாலும் டயர்டாக இருக்குது. வெளியில் போயிட்டு வந்ததுனால ரொம்ப டயர்டாக இருக்குது. சீக்கிரம் எடுத்துட்டு வாக்கா. சாப்பிட உட்காந்தாச்சு.
வீடியோ எடுக்கிறேன்.
மியா மியா ஹாய் சொல்லு.
அம்மா காலாந்தா வர இங்கிலீஷ்லாம் பேசுற.
ம் சூப்பராக இருக்கு.
தயிர் தான் சூப்பராக இருக்கும்.
வெங்காயம் வெங்காயம் வெங்காயம்.
உப்பு காரம் எல்லாம் சூப்பராக இருக்கும்.
சூப்பராக இருக்கு, நிஜமாவே சூப்பராக இருக்கு.
செய்யல.
நிஜமாலுமா நல்லா இருக்கு.
நான் தின்னே பார்க்கல, எப்படி சொல்லுவான்.
அப்படியே ஒரு இடத்துல வைங்க பொறிக்கு.
எங்க வைக்கிறது?
சாப்பாடு இல்லாத இந்த இடத்துல
உன் தலைமையில வைக்கலாமா?
தயிர் தான் வாங்கிட்டு வரேன்.
சரி பரவாயில்ல. நாங்கள் பேங்க்குக்கு போயிட்டு செம்ம வெயிலில் வந்துட்டு எங்களுக்காக எங்கள் அக்கா ரொம்ப கஷ்டப்பட்டு ஆனால் செஞ்சான்.
சாப்பிடாம சாப்பிடு.
சூப்பராக இருக்கு.
சாப்பிட காய் இல்லைன்னா வேலையே இல்லை.